அண்ணா, வில்வ இலை எப்படி சாப்பிட்ணுங்கண்ணா? வெறும் வயிற்றுல சாப்பிட்ணுமா? எந்த மாதிரி எடுத்துக்கணும்? எத்தனை நாள் எடுத்துக்கணுங்கண்ணா? அது சாப்பிடும்போது எதுவும் பத்தியம் அந்த மாதிரி இருக்கணுங்களா? அஸ்யூஸ்வலாக அது சாப்பிட்லாமாங்கண்ணா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொலிது பார்த்தீங்கன்னா, ஒரு சகோதரி வந்து இப்போ ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, வெல்வலையை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. அதற்கான ஒரு விரிவான ஒரு விளக்க வீடியோ தான் இது. எந்த வீடியோ வந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். இல்லைன்னா இதை சார்ந்த பக்க விளைவுக்கு ஆளாயிருவீங்க, ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து டாக்டர்ஸ் கிடையாது. இது வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல், அதுவும் கரெக்டான ஒரு தகவல் தான். அதை வந்து எப்படி பயன்படுத்தணுங்கிறத நீங்கள் முழுசாக பார்த்தா தான் புரிஞ்சிக்க முடியும். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வெள்வெலையை பொறுத்த வரைக்கும் நம்ம இரவே வந்து தண்ணியில் ஊறட்டணும். எத்தனை அளவுக்கு வந்து இலையை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் 3, அதிகபட்சமாக 6 இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து இலையை வந்து யூஸ் பண்ணலாம். இதில் வெல்வெலையில் பல வகைகள் உண்டு. இதில் வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறது ப்ளஸ் ஆன்மீக ரீதியாக நம்பக்கூடியது மகாவில்வம். 12 இலை கொண்ட wilbam உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய ஒரு அற்புத மருந்து. இது வந்து ஆன்மீகத்தில் வந்து மெயினாக வந்து நம்பிக்கையோடு செயல்படுத்துகிறாங்க இந்த தோல் சார்ந்த பாதிப்புக்கு. அந்த வகையில் தான் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இதை விடாமல் எடுத்து வெற்றி கண்டிருக்கிறாங்க. அதுக்கான பதிவுகள் வந்து நம்ம ஆல்ரெடி 1 இயருக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்து நமக்கு சொல்லி அதை வந்து நம்ம அப்லோடும் பண்ணியிருந்தாங்க. அதை தாண்டி ஒரு சிலர் வந்து அதை ட்ரை பண்ணிட்டு பெஸ்ட் ரிசல்ட் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதுக்கான பத்தியங்கள் இருக்கணுமா, பாதுகாப்பாக அதை வந்து எடுத்துக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, இதுக்கான பத்தியமும் இருக்குது, பாதுகாப்பும் இருக்குது. பத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சிவனுக்கு உகந்த இலைங்கிறது ஒரு கோட்பாட்டில் எடுத்துகிட்டு இதை வந்து நான்வெஜ்ஜு தவிர்க்கணும் அப்படிங்கிறது வந்து முன் வைக்கிறாங்க. நமக்கு சொன்ன அந்த அம்மா வந்து நான்வெஜ் மட்டும் இதை எடுத்துடவே கூடாது குறிப்பாக அப்படின்னு சொல்லி. இதே சித்த மருத்துவ ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு சில மூலிகையோடு வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் வந்து கனெக்ட் ஆகக்கூடாது. அப்படி ஆச்சுன்னா அது ஃபுட் பாய்சன் ஆகும், அல்லது நமக்கான அந்த ரிசல்ட்டை முறிச்சு விட்டுரும், ஓகேங்களா, அந்த சத்து போயிடும். இந்த வகையில் வந்து நான்வெஜ் அப்படிங்கிறது மூலிகைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு தான். அது வந்து இயல்பாக தோலுக்கே வந்து எதிர்ப்புன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நீங்கள் சிக்கனோ மட்டனோ ஃபிஷ்ஷோ எதாக இருந்தாலும் வில்வல் எடுக்கும்போது எடுக்க வேண்டாம். இது வந்து 2 in 1 வந்து நம்பப்படுறாங்க. ஒன்று வந்து மகா wilbam சிவனுக்கு உகந்தது, அதை நம்ம எடுக்கும்போது நான்வெஜ் யூஸ் பண்ணக்கூடாது, வீடும் சுத்தபத்தமாக இருக்கணுங்கிறது அது ஒரு கோட்பாடு. இதில் பொறுத்த வரைக்கும் நான் என்ன பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தில் அதிகப்படியாக வந்து நாட்டம் செலுத்துறது என்னுடைய மனசை உடலையும் இலகாக மட்டும்தான். மற்றபடி மூட நம்பிக்கை அப்படிங்கிறது எனக்கு என்னன்னு தெரியாது. ஆனால் ஒரு முன்னோர்கள் வந்து சொன்னாங்கன்னா அதை வந்து இப்போ மூட நம்பிக்கை நினைப்பாங்க. ஆனால் அதில் ஒரு அர்த்தங்கள் கருத்துக்கள் இருக்க தான் செய்யும். அந்த வகையில் இதுமாரி கீரைகளோட மூலிகையோட நான்வெஜ் எடுக்கக்கூடாதுங்கிறது அது உண்மை தான். ஏன்னா ஜெரிமானம் பாதிக்கப்படும், இதனால் ஃபுட் பாய்சன் ஆகும், அது தோலுக்கும் அலர்ஜி ஆகும். இது ஒன்று. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பாதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா, திருமணம் முடிச்சிட்டிங்க பெண்கள் அப்படின்னா தயவு செஞ்சு இதை எடுக்கவே கூடாது. அது வந்து குழந்தைன்மையை வந்து உருவாக்கக்கூடும். குழந்தைன்மைனா என்ன, கர்ப்பப்பை வீக் ஆகிறதோ, ஃபுல்லாக எப்பயுமே லைஃப்பில் வந்து குழந்தையே இல்லாமல் போயிடுமோ அப்போல்லாம் கிடையாது. அந்த டைமில் கருத்தரிக்கிறத வந்து தடை பண்ணும், ஓகேங்களா. இப்போ வந்து உதாரணத்துக்கு எள்ளு சாப்பிடக்கூடாது, பப்பாயா சாப்பிடக்கூடாது, ஒரு உண்டான சமயத்தில், அதாவது முழுகாமல் இருக்கக்கூடிய சமயத்தில் எங்கேயும் தூரம் தொலையும் வண்டி வாகனம் போகக்கூடாது, வெயிட்டான பொருள் தூக்கக்கூடாது. அந்த டைமில் கூட ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இல்லற லைஃப்பில் கூட ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்லுவாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா அந்த கரு கலைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக. அப்போ கரு கூடவோ அல்லது கலையவோ இது வந்து ஒரு வாய்ப்பு வந்து அளிக்கக்கூடும். அதனால் வந்து திருமணம் முடிச்சிட்டாவே நீங்கள் ஒரு குழந்தை பேருக்கு வந்து ட்ரை பண்ணுறீங்கன்னா நீங்கள் இதை எடுக்கக்கூடாது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா கரு விட்டுட்டிங்கன்னா இதை எடுக்கக்கூடாது. தாய்ப்பால் புகட்டிட்டு இருந்தீங்கன்னா இதை எடுக்கக்கூடாது. மற்றபடி இளம் பெண்கள் எடுத்து இதுனா கர்ப்பப்பை பாதிச்சிருமானா நோ, பாதிக்காது. ஆனால் நாங்கள் எப்பயுமே ஒன்று ஒன்று நான் தெளிவாக சொல்லுவேன், அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. உணவுக்கே சொல்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு வைத்திய முறையாக நம்ம எடுக்கிறாங்க, ஒரு மூலிகை எடுக்கிறாங்கன்னா ஒரு அளவுன்னு ஒன்று இருக்குது, அதை பார்த்து நம்ம எடுக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் ப்ராப்பராக சித்தா டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் எடுங்க. ஏன்னா நான் டாக்டர் கிடையாது, நம்ம வந்து எங்கள் பரம்பரை ரீதியாக யாரும் டாக்டர் கிடையாது. நான் இது எதுக்கு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னா நம்ம சேவைக்கு எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது. அதுக்காக நான் தெளிவாக சொல்லிடுறேன். நான் தகவலை மட்டும்தான் பகிர்ந்துக்கிட்டேன். மற்றபடி நீங்கள் இதை எடுங்க எடுக்கக்கூடாது எதுவுமே நான் வந்து சொல்ல மாட்டேன். நீங்கள் அப்படி எடுக்கணும் அப்படின்னு நினச்சா டாக்டர், சித்தா டாக்டர் அணுகி கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் எடுங்க. அதுக்கு வந்து நீங்கள் தனியார் மருத்துவர் தான் அணுகணும், ஃபீஸ் தரணும் அப்படிலாம் நீங்கள் யோசிக்க தேவையில்ல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போங்க. உங்கள் ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில், உங்கள் மாவட்டத்தில் ஜிஹெச்சில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மருத்துவமனையில் சித்தா பிரிவு இருக்குது. அங்கே போய் கேட்டிங்கன்னா A to Z உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இந்த vitiligoக்கான அவேர்னஸும் சொல்லுவாங்க. அண்ட் மெடிசன்ஸ் எடுக்கிறதா இருந்தால் இது சித்தா கேட்டகரியில் தான் வரதுனால ஆயில்மெண்ட்டோ, ஐங்க கொடுக்கக்கூடிய பிளட்டை சுத்தம் பண்ணுறதோ, வயிற்றை சுத்தம் பண்ணுறவோ, ஏதோ சூரணம், லேகியம் அது இதுன்னு கொடுப்பாங்க. அதையும் கூட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா கவர்மெண்ட் அது சேஃப் மெடிசன்ஸ், லோ டோஸ், ஓகேங்களா, ஃப்ரீ. அதோட இதை நீங்கள் எடுக்கிறதா வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அதையும் தாண்டி ஃபுட்டில் வந்து நம்ம வந்து நிச்சயம் நம்ம வந்து கைட் பண்ணுறோங்க. சூப்பர் ஃபுட் எல்லாத்தையும் விட்டு வீக்கேட்டு இருப்பாங்க. அதுமாரி போகாமல் நம்ம தோலுக்கான சிறந்த உணவுகள் என்னங்க அதை வேணுமா நான் சொல்லுவேன். அதை தாண்டி ஹாப்பி லைஃப் ஸ்டைல், அதை நம்ம ட்ராவல் பண்ணணும். உடலும் மனசும் ஆரோக்கியப்படுத்தினா மட்டும்தான் உண்ணும் உணவோ மருந்தோ நமக்கு வேலை செய்யுங்கக்கூடிய கோட்பாட்டை நோக்கி நம்ம வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம போல் நண்பர்களை எவ்வளோ பேருக்கு ரிசல்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் நாம் சொல்லக்கூடிய விடயங்களை பின்பற்றணும்னா அதுக்கு வந்து முதல்ல இயற்கை சார்ந்த வாழ்வியல் முறையில் கற்றுக்குங்க. சித்த மருத்துவத்தை சார்ந்து நீங்கள் போகிறீங்கன்னா கம்பல்சரி கற்றுக்கணும். ஏன்னா சித்தாங்கிறது மிகப்பெரிய ஒரு ஒரு எப்படி சொல்லணும், அற்புத மருந்து, அருமருந்துன்னு சொல்லலாம். அந்த காலத்தை பச்சிலை வைத்தியம் மூலியமாக சித்தர்கள் வந்து இதை குணப்படுத்தி காமிச்சாங்க. இன்றைக்கி சித்தர்களும் இல்லை, கரெக்டான சித்த அந்த மூலிகைகளும் கண்டுபிடிக்க முடியல. அதை தாண்டி அதை எடுத்துக்கணும்னா நம்ம உடம்பை ஏற்றுக்கிறது இல்லை. அதுக்காக தான் பயிற்சி அளிக்கணும். ஒன்று பழக்கப்பட்ட மருத்துவம் எடுக்கணும், இல்லைன்னா பழக்கப்படுத்திட்டு எடுக்கணும். அதுக்கு தான் நம்ம வந்து தற்சார்பு வாழ்க்கை முறையில் இயற்கை சார்ந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். இதுபோல் ஒவ்வொரு சின்ன சின்ன தகவலும் உங்களுக்கு வெற்றியை நோக்கி தரும். வெல்வலையாகட்டும், எனக்கு தெரிஞ்ச மருதாணியை சாப்பிட்டு மருதாணி இலையில கொழுந்தை சாப்பிட்டு குணமாக்கி இருக்கிறாங்க. வெத்தலை மிளகு வச்சு சாப்பிட்டு குணமாக இருக்கிறாங்க, கண்ட்ரோல் படுத்திருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுமாரி சிறியனங்கை, ஓகேங்களா, எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். பிளட்டை சுத்தம் பண்ணி அதை சார்ந்து க்யூர் பண்ணக்கூடிய விடயங்கள் யுனானி, சித்தா, ஆயுர்வேதா இதெல்லாமே வந்து கம்பல்சரி இதுமாரி மூலிகைகளை வந்து கடைப்பிடிப்பாங்க. குறிப்பாக கசப்பு சார்ந்த மூலிகைகள் வந்து தோலை கருக்குங்கக்கூடிய ஒரு நம்பிக்கையும் மற்றும் அதோடைய செயல்பாடும் இருக்கிறதுனால அதை சார்ந்து தான் இந்த வில்வலையும் வருது. கசப்பு அண்டு நல்ல ஒரு தோலுக்கு சப்போர்ட் தான். ஓகேங்களா? அதாவது இது ஒரு மல்டி தான், தவறே கிடையாது. ஆனால் அளவு முறைகள் மற்றும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு திருமணமான பெண்கள், கருவுற்ற பெண்கள், குழந்தைக்கு தாய்ப்பால் போற்ற பெண்கள் மட்டும் தவிர்த்துட்டு தாராளமாக நீங்கள் சிறியவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கலாம். அதாவது நம்ம இடப்பட்ட அந்த 3 கேட்டகரி உள்ள பெண்கள் மட்டும் தவிர்த்துங்க, ஆண்களுக்கு இது பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் தாங்க. மேலும் இதை பற்றி ஆய்வுகளுக்கு வந்து எனக்கு ஒரு உத்வேகம் தரும். அதே போல் உங்களுடைய அன்பான கருத்துக்களை, நீங்கள் எடுத்துக்கூடிய மெடிசன்ஸுடைய சப்போர்ட்டை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மற்றவர்களுக்கும் ஒரு பேருதவியாக இருக்கும். ஒரு வேளை நாம் ஒரு சில கமெண்டை வந்து ரிமூவ் பண்ணுறாங்க அப்படின்னா அது மற்ற நண்பர்களுக்கு வந்து மன அழுத்தத்தை தரலாம், அல்லது தவறான ஒரு மருத்துவ புரிதலை உருவாக்கலாம். அதுக்காக அந்த டைமில் வந்து உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து நான் வந்து டெலீட் பண்ணுறதுக்கான கடமையில் இருக்கிறதுனால யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதில் வந்து A to Z நம்ம வந்து ஆராய்ந்து அதன் பிறகு நண்பர்களுக்கு நிச்சயம் நமக்கு வந்து பக்க விளைவின்றி பாதிப்பை வந்து பரப்பி விடாமல் ரிசல்ட் கொண்டு வருதுன்னா நிச்சயம் நான் சொல்லுவேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நன்றி, வணக்கம்.